வாசிக்கலாம். நீதிமொழிகள் புஸ்தகம், நீதிமொழிகள் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் அதனுடைய மூன்றாம் வசனத்தை வாசிப்போம்.
கிருபையும் சத்தியமும்
கிருபையும் சத்தியமும்
உன்னை விட்டு விலகாதிருப்பதாக.
உன்னை விட்டு விலகாதிருப்பதாக, நீ அவைகளை உன் கழுத்திலே பூண்டு
நீ அவைகளை கழுத்திலே பூண்டு அவைகளை உன் இருதயமாகிய பலகையில் எழுதிக்கொள்.
அவைகளை உன் இருதயமாகிய பலகையில் எழுதிக்கொள்.
எழுதிக்கொள்.
நாம் வாசித்த அருமையான நல்ல இந்த வேத வசனத்துக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். இன்னைக்கு நாம் சிந்திக்க போற காரியம் சத்தியத்தை எழுதிக்கொள் அப்படிங்கிற காரியத்தை தலைப்பாக கொண்டு நாம் தியானிக்க போகிறோம். நாம் வாசித்த அருமையான இந்த வேத பகுதியிலே கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக, நீ அவைகளை உன் கழுத்திலே பூண்டு அவைகளை உன் இருதயமாகிய பலகையில் எழுதிக்கொள் என்று நாம் வாசிக்கிறோம். இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு என்ன காரியத்தை செய்ய ஆண்டவர் நமக்கு சொல்கிறார் என்றால், நம்முடைய இருதயமாகிய பலகையிலே சத்தியத்தை என்ன செய்ய வேண்டும்? எழுதி கொள்ள வேண்டும். ஏன் எழுதி கொள்ள வேண்டும் அப்படின்னா, எழுதும் போது என்ன நடக்கும், எழுதுவதனால் என்ன பலன் இருக்கு அப்படின்னா, எழுதும் போதுதான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில நடைமுறைக்கு அது என்ன செய்யும்னா, நம்முடைய வாழ்க்கையில நடைமுறையில் செயல்படுத்தக்கூடிய காரியமாக எழுதக்கூடிய காரியம் முன்னடையாளமாக இருக்கிறது. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். அப்ப எழுதி கொள்ள வேண்டிய காரியத்தை ஆண்டவர் ஏன் சொல்றார் அப்படின்னு நீங்க நல்லா சிந்திப்பீங்கன்னா, இன்னைக்கு நம்முடைய கையில இருக்கிற வேத புஸ்தகம் நமக்காக என்ன செய்யப்பட்டது? எழுதப்பட்டது. ஆமென் சொல்லுங்க. நாற்பது ஆசிரியர்களால் தேவ ஆவியினாலே ஏவப்பட்டு எழுதப்பட்டு கொடுக்கப்பட்டதுதான் இன்னைக்கு நம்ம கையில இருக்கிற இந்த பரிசுத்த வேதாகமம். இது எழுதப்படவில்லை என்று சொன்னால் இந்த சத்தியம் இன்னைக்கு உங்களுக்கு எனக்கும் கிடைப்பது சாத்தியமற்றது. தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ஆவியினாலே ஏவி எழுதினபடினாலே இன்னைக்கு நம்முடைய கையில இருக்கிறது. இந்த சத்தியத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய இருதயமாகிய அந்த பலகையிலே எழுதி கொள்ள வேண்டும், எழுதி கொள்ள வேண்டும். உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் நாம நமக்குள்ள எழுதுறோம்.
உலகத்துல இருக்கிற எத்தனையோ காரியங்களை எழுதுறோம். ஆனா எல்லாமே ஒரு மனுஷனுக்கு பிரயோஜனமா அப்படின்னா இல்லவே இல்லை. சத்தியம் மட்டும்தான் பிரயோஜனம்.
ஆமென்.
சத்தியம் மட்டும்தான் எழுதப்படணும். சத்தியத்தை மட்டும்தான் எழுதி கொள்ள தேவன் விரும்புகிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். நீங்க ஒரு வசனத்தை வாசிப்பீங்கன்னா அங்கே அழகாக ஒரு காரியம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ரோமர் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் அதனுடைய மூன்றாம் வசனத்தை இப்படியாய் வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ரோமர் பதினஞ்சு மூணு.
கிறிஸ்துவும் தமக்கே பிரியமாய் நடவாமல்
கிறிஸ்துவும் தமக்கு பிரியமாய் நடவாமல்
உம்மை நிந்திக்கிறவர்களுடைய நிந்தனைகள்
உம்மை நிந்திக்கிறவருடைய நிந்தனைகள் என்மேல் விழுந்தது என்று எழுதியிருக்கிறபடியே என்ன செய்தாரா?
என்மேல் விழுந்தது என்று எழுதியிருக்கிறபடியே எழுதியிருக்கிறபடியே நடந்தார். நடந்தார்.
நடந்தா. அப்ப நல்லா கவனிக்கணும். நமக்குள்ள எது எழுதப்படுகிறதோ அதன்படி நம்முடைய நடவடிக்கைகள் என்ன செய்யும் சொல்லுங்க? இருக்கும். இன்னைக்கு சிலருடைய நடவடிக்கைகள் வித்தியாசப்படுகிறது என்றால் அவர்களுடைய இருதயத்தில் எழுதப்பட்டது வேற ஏதோ ஒன்று. சத்தியம் எழுதப்படுமானால், சத்தியம் ஒரு மனிதனுக்குள் எழுதப்பட்டிருக்குமானால் நிச்சயமாக சொல்ல முடியும் அவனுடைய நடவடிக்கைகள், அவனுடைய நடக்கைகள் தேவனுக்கு பிரியமுள்ளதாய் காணப்படும். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அவங்களுடைய வாழ்க்கை நெறிமுறைகள் தேவனுக்கு உகந்தவைகளாய் இருக்கும். ஆகவேதான் ஆண்டவர் இந்த மாலை வேளையில நமக்கு ஒன்றை தெளிவுபடுத்த விரும்புகிறார். உன் இருதயத்துக்குள் சத்தியத்தை எழுதிக்கொள்.
ஆமென்.
ஏன் இருதயத்துக்குள் எழுதிக் கொள்ள வேண்டும்? இருதயம்தான் நம்முடைய வாழ்க்கையில நாம் செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் முதலாவது நமக்கு என்ன செய்கிறது? வெளிப்படுத்தக்கூடிய ஒரு உறுப்பாக இருக்கிறது. வேதம் சொல்லுது, இருதயத்தின் நிறைவு வாய் பேசும்.
வாய்மை.
இருதயத்துல என்ன நிறைவு இருக்கோ அதுதான் வாயில என்ன செய்யப்படும்? பேசப்படும். அப்ப நல்லா கவனிக்கணும். நம்முடைய இருதயத்துக்குள் சத்திய வசனத்தை கர்த்தர் எழுதுவதற்கு நாம் நம்மை விட்டுக் கொடுக்க வேண்டும். சத்தியம் எனக்குள்ள எழுதப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு வாஞ்சை, ஒரு தாகம் நமக்கு என்ன செய்யணும்? வேணும். நம்முடைய பிள்ளைகள் எழுதி கொள்கிறது போல எழுதி கொள்வதற்கு அநேக நோட்டு புஸ்தகங்கள்லாம் உண்டு. ஒரு குறிப்பிட்ட நிலைமைக்கு மேல அந்த நோட்டு ஃபுல்லாயிரும். ஆனா நம்முடைய இருதயம் இருக்கு பாருங்க, இது ஒருபோதும் ஃபுல்லாவே ஆகாது.
நம்முடைய இருதயம் என்ன செய்யாது? அது ஃபுல்லாவே ஆகாது. எழுதிக்கிட்டே இருக்கலாம். சத்திய வசனத்தை இருதயத்துல என்ன செய்யலாம்? எழுதிக்கிட்டே இருக்கலாம். கர்த்தர் நல்லவர். அப்ப இந்த சத்திய வசனம் ஒரு மனிதனுக்குள் எழுதப்படுமானால் அது நமக்குள்ள மகா பெரிய மாற்றத்தை என்ன செய்யணும்? உருவாக்க உருவாக்கக்கூடும், உருவாக்கும். அது நான் எந்த சந்தேகமே இல்லை. ஆகவே இன்னைக்கு கர்த்தர் நம்மோடு பேசுகிற அவருடைய சத்தத்துக்கு கொஞ்சம் செவி கொடுப்போம். ஆண்டவரே, உம்முடைய சத்தியத்தை என் இருதயத்துக்குள் நீர் எழுதுவதற்கு என்னை நான் விட்டுக் கொடுக்கிறேன்.
ஆமென்.
எனக்குள்ளே நீர் எழுத வேண்டும், நான் அதை விரும்ப வேண்டும். சத்திய வசனம் எனக்குள்ளே எழுதப்படுகிறத நான் ஒவ்வொரு நாளும் வாஞ்சிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் என் வாழ்க்கையில நான் என்ன செய்யணும்? அதை ஏங்க வேண்டும் என்ற ஒரு தாகம் நமக்குள்ளே வரணும். நம்முடைய பிள்ளைகளுக்குள்ள வரணும். சபையில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் வரணும். சத்திய வசனம் எனக்குள்ளே எழுதப்படட்டும்.
ஆமென்.
சத்தியம் எனக்குள்ளே எழுதப்படட்டும். எது எழுதப்படணும்? வேதத்துல அநேக சத்தியத்தை ஆண்டவர் நமக்கு எழுதும்படி கொடுத்திருக்கிறார். ஆனா ஒரு சில காரியங்களை உங்களுக்கு நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம், ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய பத்தொன்பதாம் வசனம் இப்படியாய் சொல்கிறது. அந்தபடி ஞானிகளுடைய ஞானத்தை நான் அழித்து புத்திசாலிகளுடைய புத்தியை அவமாக்குவேன் என்று எழுதியிருக்கிறது. என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஞானிகளுடைய ஞானத்தை நான் என்ன செய்து அழித்து புத்திசாலிகளுடைய புத்தியை நான் என்ன செய்வேன்? அவமாக்குவேன் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. நீங்க அதுக்கு மேல உள்ள வசனத்தை வாசித்தீங்கன்னா, சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு எப்படி இருக்கு? பைத்தியமா இருக்கிறது. ரட்சிக்கப்படுகிற நமக்கோ தேவ பலனாய் இருக்கிறது. இது எழுதப்படணும். இது நமக்குள்ள எழுதப்படணும். நான் தேவனுடைய பிள்ளை, நான் கர்த்தரை ஆராதிக்கிற பிள்ளை, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால மீட்கப்பட்ட பிள்ளை. உலகத்தில் இருக்கிற அனைவரும் என்ன பைத்தியம் சொன்னாலும் நான் சொல்லணும், ரட்சிக்கப்படுகிற எனக்கு அவர் தேவ பலனாய் இருக்கிறார். அவர் எனக்கு தேவ பலனாய் இருக்கிறார். அடுத்த வசனம் தான் சொல்லுது, ஞானிகளுடைய ஞானத்தை அவர் என்ன செய்வாராம்? அழித்து புத்திசாலிகளுடைய புத்தியை கர்த்தர் என்ன செய்வாராம்? அவமாக்குவார் என்று எழுதியிருக்கிறது. இந்த உலகத்துல உங்களை என்னையும் பைத்தியம் சொல்கிறவங்க ஒருவேளை ஞானியா இருக்கலாம். உங்களை என்னையும் பைத்தியம் சொல்றவங்க புத்திசாலிகளா இருக்கலாம். ஆனா அவங்களை குறித்து வேதம் எழுதியிருக்கிறது, அவர்களை அவமாக்குவார், அவர்களை அழிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய ஞானத்தை கர்த்தர் அழிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
நமக்குள்ள அழியாத ஒரு சத்தியத்தை எழுத கர்த்தர் விரும்புறாரு. நீ ரட்சிக்கப்படுகிற தேவ பிள்ளையா இருப்பாயானால், நீங்க ரட்சிக்கப்படுகிற தேவ பிள்ளையா இருப்பீங்கன்னா உங்களுக்கு அவர் எப்படி இருக்கிறார்னா தேவ பலனாயிருக்கிறார். சிலுவையை பற்றிய உபதேசம் எனக்கு எப்படிப்பட்டதா இருக்கிறதுனா, ஸ்தோத்திரம், பைத்தியத்தை போல உலகத்துக்கு நான் வெளிப்பட்டாலும் அதுதான் எனக்கு தேவ பலன், அதுதான் எனக்கு தேவ பலன். அப்ப இந்த வசனம் எனக்குள்ள எழுதப்படணும், என் இருதயத்துக்குள்ள எழுதப்படணும். இது உண்மையான சத்தியம், இது மறக்கப்படாத சத்தியம், இது மறுக்கப்படாத சத்தியம், இது ஒருவருக்கும் ஸ்தோத்திரம் சொல்லக்கூடாத மறைக்கப்படக்கூடிய ஒரு சத்தியம் அல்ல, இது வெளியாக்கப்படக்கூடிய சத்தியம். சிலுவையை பற்றிய உபதேசமானது நான் ரட்சிக்கப்பட்ட காலத்துல ஆமென் எனக்கு எவ்வளவு முக்கியமா இருந்ததோ அதை போல இந்த பூமியில தேவனுடைய சித்தத்தை செய்து முடிக்கிற மட்டும் அது எனக்கு தேவ பலன் என்பதை என் இருதயத்துக்குள்ள நான் எழுதியிருக்க வேண்டும். துன்பங்கள், கஷ்டங்கள், வேதனைகள், கண்ணீர்கள், இழப்புகள், தேவைகள், இது எது வந்தாலும் சரி எழுதப்பட்டது ஒருபோது அழிக்கப்படக்கூடாது. ரட்சிக்கப்பட்ட நாளிலிருந்து கர்த்தர் எனக்குள்ளே ஒன்றை எழுத விரும்புகிறார். ரட்சிக்கப்படுகிற எனக்கு அவர் தேவ பலன், அவர் தேவ பலன், அவர் எனக்கு தேவ பலன். என்ன வந்தாலும் பரவாயில்ல, அதை நான் மேற்கொள்ளுவேன். என்ன வந்தாலும் பரவாயில்ல, அதை நான் சமாளிப்பேன். என்ன வந்தாலும் பரவாயில்ல, என்ன பைத்தியம் உலகம் சொன்னாலும் பரவாயில்ல, அவர் எனக்கு பலன் தான், அவர் எனக்கு பலன் தான். என் இருதயத்துல எழுதியாச்சு, இந்த சத்தியம் எழுதப்பட்டாச்சு, இதை அழிக்கவே முடியாது, அழிக்க ஒருபோதும் இடம் கொடுக்க மாட்டேன். எழுதப்பட்டிருக்கிறதா? சற்று சிந்திச்சு பாருங்க. தேவனை ஆராதிக்கிற ஜனமே, தேவனை சேவிக்கிற தேவ ஜனமே, ரட்சிக்கப்பட்ட நாளில நீங்க எந்த அளவுக்கு அவருக்கு பைத்தியமா இருந்தீங்களோ அதே போல அவரை ஆராதிக்கிற பிள்ளைகள் நாள் முழுவதும் அவருக்காக வாழக்கூடியவர்கள் எப்படி இருக்கணும்னா, நான் பைத்தியமா தான் அவரை நான் சேவிப்பேன், நான் பைத்தியமா தான் அவரை தேடுவேன், அதுதான் எனக்கு பலன், அதுதான் எனக்கு பலன். இன்னைக்கு நாம என்ன பார்க்கிறோம்? நம்மள பைத்தியம் சொல்றவங்க ரொம்ப ஞானிகளா இருக்காங்க. அப்ப நான் உண்மையிலே பைத்தியம் தானோ? என்ன பைத்தியம் சொல்றவங்க புத்திசாலிகளா இருக்காங்க, அப்ப உண்மையாவே நான் பைத்தியம் தானோ அப்படின்னு நமக்குள்ள கன்ஃபியூஸ் வரக்கூடாது, குழப்பம் வரவே கூடாது. எழுதப்பட்டது எழுதப்பட்டதுதான், எனக்குள்ள எழுதியாச்சு. என் இயேசு எனக்கு பலன். நான் ரட்சிக்கப்பட்ட நாள்ல ஆண்டவர் எனக்கு எந்த அளவுக்கு பலனா இருக்கிறாரோ அதே மாதிரி அவருடைய வருகையை சந்திக்கிற மட்டும் அவருடைய பலன் எனக்கு நிச்சயமா உண்டு. ஆமென். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். இன்னொரு வேத பகுதியை வாசிப்போம். ரோமர் பதினஞ்சு நாலாம் வசனம் இப்படியா சொல்கிறது. ரோமர் பதினஞ்சு நாலாம் வசனம்.
தேவ வசனத்தினால் உண்டாகும் பொறுமையினாலும் ஆறுதலினாலும் நாம் நம்பிக்கையுள்ளவர்களாகும்படிக்கு முன்பு எழுதியிருக்கிறவைகளை எல்லாம்
தேவ வசனத்தினால் உண்டாகும் பொறுமையினாலும் ஆறுதலினாலும் நாம் நம்பிக்கை உள்ளவர்களாகும்படிக்கு முன்பு எழுதியிருக்கிறவைகளை எல்லாம்
நமக்கு போதனையாக எழுதியிருக்கிறது.
நமக்கு போதனையாக என்ன செய்திருக்கிறது? எழுதியிருக்கிறது. நல்லா கவனிக்கணும். தேவ வசனத்தினால் உண்டாகும் பொறுமையினாலும் ஆறுதலினாலும் நம்பிக்கை உள்ளவர்களாகும்படிக்கு முன்பு எழுதியிருக்கிறவைகள் எல்லாம் நமக்கு எப்படியாக இருக்கிறதா?
போதனையாக எழுதி.
போதனையாய் எழுதியிருக்கிறது. அப்போ கர்த்தருடைய வசனம் ஏன் நமக்குள்ள எழுதப்படணும் அப்படின்னா, அது ஸ்தோத்திரம் அழகா சொல்லப்பட்டிருக்கு. பொறுமையினாலும் ஆறுதலினாலும் நாம நம்பிக்கை உள்ளவர்களா இருக்கும்படிக்கு அது நமக்கு போதனையா எழுதப்பட்டிருக்கிறது.
ஆமென்.
இந்த சத்திய வசனம் ஏன் எனக்குள்ள எழுதப்படணும் அப்படின்னா, அது எனக்கு பொறுமையையும் ஆறுதலையும் நம்பிக்கையாய் கொடுக்கும்படிக்கு எழுதப்பட்டிருக்கிறத நானும் என் இருதயத்துல எழுதி கொள்ள வேண்டும்.
ஆமென்.
எனக்கு பொறுமை எப்படி வரும், எனக்கு எப்படி ஆறுதல் வரும்னா, மனுஷனுடைய வார்த்தையினால வராது, கர்த்தருடைய சத்தியத்தினாலதான் அந்த நம்பிக்கையின் பொருட்டு எனக்குள்ள வரும்.
ஆமென்.
அப்போ இது எனக்குள்ள எழுதப்பட்டிருக்குமானால், இது எனக்குள்ள எழுதி வைக்கப்படுமானால், நான் அடிக்கடி எனக்குள்ள ஆண்டவர் சொல்வாரு, உனக்குள்ள எழுதப்பட்டிருக்கு மகனே, உனக்குள்ள எழுதப்பட்டிருக்கு மகனே, உனக்கு பொறுமையை குறித்து நான் எழுதியிருக்கிறேன், உனக்கு ஆறுதலை குறித்து உனக்குள்ள நான் சத்தியத்தை எழுதியிருக்கிறேன், அதை நீ யோசித்து பாரு, அதை நீ கொஞ்சம் சீர்தூக்கி பாரு, அதை கொஞ்சம் நீ உன் வாழ்க்கையில திரும்பி பாரு அப்படின்னு நமக்குள்ள கர்த்தரை என்ன செய்வாரு?
ஆமென்.
பேசுவார். அல்லேலூயா. ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். சத்திய வசனம் நமக்குள்ள எழுதி கொள்ள விரும்புகிற ஆண்டவர் எதற்காக எழுதி கொள்ள விரும்புகிறார்? எனக்குள்ள பொறுமையை பொறுமையை கொடுக்கும்படி, உலகம் கொடுக்க முடியாத ஆறுதலை எனக்குள்ளே கொடுக்கும்படி இந்த வசனம் தான் உனக்கு முக்கியம் அப்படிங்கிறத அடிக்கடி எனக்குள்ள வலியுறுத்தும்படி உனக்குள்ள எழுதிக்கோ, உனக்குள்ள எழுதிக்கோ. தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். பிள்ளைகளுக்கு ஸ்கூல்ல பாடத்தை சொல்லி கொடுத்துட்டு விடல, அவங்களை என்ன செய்ய சொல்றாங்க? எழுத சொல்றாங்க. ஏன் எழுத சொல்றாங்க? அப்படின்னாதான் அந்த பிள்ளைக்கு அது ஞாபகத்திலே என்ன செய்யும், இருந்துகிட்டே இருக்கும். அந்த பிள்ளை எழுதும் போதே அந்த எழுத்துக்கும் அந்த மைண்டுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு. அது எழுதும் போது அந்த பிள்ளைகளுடைய மனதில் அது என்ன செய்யப்படுகிறது? எழுதப்படுகிறது, எழுதப்படுகிறது. நோட்டில் எழுதுகிற ஒவ்வொரு பாடங்களும் மனதிலே எழுதப்படுகிறது, இருதயத்துக்குள் எழுதப்படுகிறது.
ஆகவேதான் சில பிள்ளைகள் சொல்லுவாங்க, நான் எழுதி எழுதி படிச்சேன், எனக்கு மனசுல அப்படியே செஞ்சிருச்சு, அப்படியே பதிஞ்சிருச்சு, அப்படியே பதிஞ்சிருச்சு. கர்த்தர் நல்லவர். ஆகவே இன்னைக்கு ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும்படி நம்மோடு கர்த்தர் பேசுகிற இந்த சத்தியத்தை ஒரு நிமிஷம் நாம கவனிப்போம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, தேவனுடைய வசனம் பொறுமையினாலும் ஆறுதலினாலும் நம்பிக்கை உள்ளவர்களாகும்படிக்கு முன்பு எது எழுதியிருக்கிறவைகள் எல்லாம் நமக்கு போதனையாகவே என்ன செய்யப்பட்டிருக்கிறது, எழுதப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு பேசுகிற இந்த வார்த்தையை நம்முடைய இருதயத்துக்குள்ள எழுதுவோம். ஆண்டவரே, எனக்குள்ள பொறுமை நிறைய கிடையாது, நான் பொறுமை இழந்த அநேக காரியத்தை செய்யக்கூடியவனா இருக்கிறேன். எனக்குள்ள எழுதுங்க, எனக்குள்ள உம்முடைய வசனத்தை என்ன செய்யுங்க, எழுதுங்கப்பா. பொறுமை பூரண கிரியை செய்யக்கூடியது, எனக்குள்ள எழுதுங்க. உம்முடைய சத்திய வசனம் எனக்குள்ள எழுதப்படட்டும். உனக்கு பொறுமை வேணும், உனக்குள்ள பொறுமை வேணும். நான் மற்றவர்களுக்கு ஆறுதலா இருக்கணும், மற்றவர்களை ஆறுதல் படுத்தக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழணும்னா இந்த சத்திய வசனம் எனக்குள்ளே எழுதப்படட்டும். வேதம் சொல்லுகிறது, அவர் சகல ஆறுதலின் தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவரை பிரதிபலிக்கக்கூடிய, அவரை உள்ளிருந்து வெளிக்காட்டக்கூடிய ஒரு மனிதனாய், ஒரு தேவ பிள்ளையாய் இருக்கணும்னா எனக்குள்ளே அந்த சத்தியமானது எழுதப்பட்டிருக்க வேண்டும். அப்படி எழுதப்படுமானால் நான் ஆண்டவருடைய பிள்ளையாக இந்த உலகத்துக்கு நான் என்ன செய்ய முடியும், வெளிப்படுத்த முடியும். அல்லேலூயா. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். அப்போ நல்லா கவனிங்க. முதலாவது நம்முடைய வாழ்க்கையில கிறிஸ்து எனக்கு தேவ பலன். நான் பைத்தியத்தை போல இந்த உலகத்தை தெரிஞ்சாலும் அவர் எனக்கு பலன். நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், அவர் எனக்கு பலன், அவர் தான் எனக்கு பலன் அப்படின்னு எனக்குள்ள எழுதப்பட்டிருக்கணும். ரெண்டாவது, அவருடைய பொறுமையும் அவருடைய ஆறுதலும் எனக்குள்ள நம்பிக்கையை கொண்டு வரும் பொருட்டு எனக்குள் முன்பு போதனைகளாய் எழுதப்பட்டது போல இப்பொழுது எனக்குள்ள எழுதப்படட்டும், எழுதப்படட்டும். இந்த சத்திய வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பார்த்து நான் சொல்றேன், தேவனாகிய கர்த்தருடைய வசனம் உங்களுக்குள் இருதயத்துக்குள் எழுதப்படுமானால் எழுதப்படுமானால் உங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் நடக்காத அநேக மாற்றங்களை அந்த சத்திய வசனம் எழுதப்பட்ட இடத்திலிருந்து மாற்றத்தை கொண்டு வரும். அதுல எந்த சந்தேகம் இல்லை. கர்த்தருடைய ஆவியானவர் திட்டம் தீர்மானமாய் பேசுகிறார். சத்திய வசனம் உங்களுக்குள் எழுதப்படுவதாக, அதை எழுதிக் கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் பேசுகிறார். படிச்சுட்டு அப்படியே போறதல்ல, அதை எழுத வேண்டும், உள்ளத்துக்குள் எழுத வேண்டும். ஆவியானவரிடத்துல சொன்ன, ஆண்டவரே எனக்குள் இந்த சத்திய வசனத்தை எழுதுவீராக, பதிய வைப்பீராக, எனக்குள் பதிய வைக்கப்படுவதாக அப்படின்னு அழுத்தி நாம் அதற்காக ஜெபிக்க வேண்டும். மூன்றாவது, ரோமர் ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் எப்படியா சொல்கிறது? ரோமர் ஒன்று பதினேழு.
விசுவாச விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி
விசுவாசத்தினாலே, விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி.
எழுதியிருக்கிறபடி விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதி
நல்ல கவனிங்க, விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதி விசுவாசத்துக்கு என்று
விசுவாசத்திற்கென்று அந்த சுவிசேஷத்தினால் வெளிப்படுத்தப்படுகிறதே.
அந்த சுவிசேஷத்தினால் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. நம்ம எல்லாருக்கும் தெரிந்தது, விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். ஆனா அது வெறும் வார்த்தை அல்ல, எழுதப்பட்டிருக்கிறது. விசுவாசத்தினால் நீதிமான் என்ன செய்வான்? பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடியே விசுவாசத்தினால் உண்டாகிற தேவ நீதியும் நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கிறது? எழுதப்பட்டிருக்கிறது. ஆபிரகாமை குறித்து வேதம் சொல்கிறது, அவன் விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. எப்படி எண்ணப்பட்டது? அவனுக்குள்ள அந்த விசுவாசம் வார்த்தையில இல்ல, வாழ்க்கைக்குள் எழுதப்பட்டது. வாழ்க்கைக்குள் எழுதப்பட்டது. அதனாலதான் ஆண்டவர் அவனை என்ன செய்தார்னா, பரதேசியாய் இருந்த அவனை கர்த்தர் பெரிய சீமானாய் கர்த்தர் மாற்றினார். பரதேசியாய் இருந்த ஆபிரகாம அந்த அளவுக்கு ஆண்டவர் ஒரு மேன்மைக்குரியவனாக கர்த்தர் அவனை என்ன செய்தார்? மாற்றினார். அது பிழைப்பல்ல, அது மேன்மை. ஒருவேளை இந்த உலகத்தில் இருக்கிற மனுஷன் நம்மளை பார்த்து உனக்கு பிழைப்பே இல்லையோ அப்படின்னு சொல்ற வார்த்தைய வேணா நம்ம சாதாரணமா எடுத்துக்கலாம். ஆனா ஆண்டவர் உங்களை என்னையும் பிழைக்க வைக்கிறார்னா மனுஷனுடைய பார்வைக்கு அப்பாற்பட்ட நிலைமையில உங்களை என்னையும் கர்த்தர் பிழைக்க வைத்து மேன்மைப்படுத்துகிற கர்த்தராய் இருக்கிறார். விசுவாசமானது எனக்குள்ளே எழுதப்பட வேண்டும். விசுவாசம் எனக்குள்ளே எழுதப்பட வேண்டும். கிறிஸ்தவ வாழ்க்கையின் முக்கியமான பங்கு எதுல இருக்குன்னா விசுவாசத்துல தான் இருக்கு. விசுவாசத்துல தான் இருக்கு. எல்லாம் இருந்து ஒரு மனுஷன் வாழ்ந்து ஆண்டவருக்கு பிரியமா இருக்கிறத விட ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. ஆனா நான் ஆண்டவருடைய பிள்ளையா அவரை நம்பிதான் நான் வாழ்றேன்னு சொல்லி வாழ்றோம் பாருங்க, அதுதான் ஒரு மேன்மையான வாழ்க்கை, அதுதான் ஒரு உன்னதமான வாழ்க்கை, அதுதான் அவருக்கு முன்னதாக ஒரு மகிமையான வாழ்க்கை. அதைத்தான் ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார்னா அதை குறித்து அதிக சந்தோஷம் அடைவோம். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அழகா சொல்லுது, விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது. நமக்குள்ள எழுதுவோம். நான் உலகத்துல தேவன் தந்திருக்கிற வாழ்க்கையில முழுக்க முழுக்க விசுவாசத்தினால் என்ன செய்யணும்னா பிழைக்கிறோம். அந்த அனுபவம் எனக்குள்ளே எழுதப்படுவதாக. ஆமே. தேவைகள் வரும்போது, பல நெருக்கங்கள் வரும்போது நாம் தோண்டு விடாதபடி சொல்லுவோம், எனக்கு விசுவாசத்தின் பாதையை ஆண்டவர் தந்திருக்கிறார், விசுவாசத்தின் அனுபவத்தை தந்திருக்கிறார், விசுவாசத்துக்குள் நான் ஓடணும்னு சொல்லி எனக்குள்ள எழுதியிருக்கிறார்னா என் வாழ்க்கை அப்படி இருக்குன்னா அவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமே. விசுவாசம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில நிச்சயமா வெட்கப்படுத்தாது.
நிச்சயமா வெட்கப்படுத்தாது. வேதம் சொல்லுது, அவரை விசுவாசிக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிதான் போட்டிருக்கு. அவரை விசுவாசிக்கிறவர்கள் நிச்சயமா என்ன செய்ய மாட்டாங்க? வெட்கப்பட்டே போக மாட்டாங்க. வெட்கப்பட்டு போக கர்த்தர் என்ன செய்ய மாட்டாரு? விடவே மாட்டார். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில கடைசி செகண்ட் கூட வெட்கப்படுகிறது போல தெரியலாம். ஆனா ஆண்டவர் அடுத்த செகண்ட் என்ன செய்வார்னா அப்படியே தலைகீழா கர்த்தர் மாத்திடுவார், அப்படியே முற்றிலும் மாத்திடுவார். நம்முடைய வாழ்க்கையில கடைசி நிமிடம் வரைக்கும் நாம நிலைத்து நிற்கணும்னா எனக்குள்ள விசுவாசம் எழுதப்பட்டிருக்க வேண்டும். விசுவாசமாகிய சத்தியம் எனக்குள்ளே எழுதப்பட்டிருக்க வேண்டும். எழுதப்பட்டிருக்குமானால் நான் நிச்சயமா தள்ளாட மாட்டேன், தடுமாற மாட்டேன். நான் நிச்சயமா எனக்குள்ள அவிசுவாசம் என்ற ஒன்றை அனுமதிக்க மாட்டேன். முழுக்க முழுக்க எனக்குள்ள என்னதான் விசுவாசம், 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 விசுவாசம். என் குடும்ப விசுவாசம், என் பிள்ளைகள் விசுவாசம், என் சந்ததி விசுவாசம், எல்லாமே விசுவாசம் எழுதப்பட்டது. அது அப்படியே என்னுடைய வாழ்க்கையில நிறைவேற்றக்கூடிய தேவன் நமக்கு உண்டு. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். விசுவாசத்தினால் வந்து வருகிற சந்தோஷத்தை விவரிக்கவே முடியாது, விவரிக்கவே முடியாது. அந்த விசுவாசத்தின் அடையாளத்தை நம்முடைய வாழ்க்கையில அனுபவிப்போம்னா அதை நம்ம மறக்கவே மாட்டோம், மறக்கவே மாட்டோம். எத்தனையோ பேர் அதை அனுபவிச்சிருக்கிறோம், அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம், அனுபவிச்சுக்கிட்டே இருக்கிறோம். ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். நமக்குள்ள எழுதப்படுகிற விசுவாசமானது நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய சந்ததிக்கு நிச்சயமாக என்ன செய்யணும்னா எடுத்து சொல்ல வேண்டும். எனக்குள்ள ஆண்டவர் விசுவாசத்தை சும்மா தரல, எனக்குள்ள எழுதி இருக்கிறாரு. இந்த விசுவாசம் என்ன நடத்தி இருக்குன்னா உன்னையும் நடத்தும் அப்படி நம்ம சொல்லக்கூடிய அளவுக்கு நமக்குள்ள எழுதப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய நாம மகிமைப்படட்டும். அப்ப இந்த மாலை வேளையில நமக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்த இந்த அனுபவத்தை நம்முடைய வாழ்க்கையில செயல்படுத்த நம்ம ஒப்பு கொடுப்போம். சத்தியத்தை எழுதிக்கொள், சத்தியத்தை எழுதிக்கொள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஸ்தோத்திரம் எழுதினபடியே, எழுதியிருக்கிறபடியே அவர் நடந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலையும் ஸ்தோத்திரம், ரட்சிக்கப்படுகிற நமக்கு அவர் தேவ பலன் என்ற சத்தியம் எழுதப்படட்டும், எழுதப்படட்டும். அது என்னைக்கோ ஒரு நாளைக்கு உற்சாகத்துல வரக்கூடியதல்ல, எழுதப்படுகிற எழுதப்பட்ட அனுபவம் எனக்கு. ரெண்டாவது ஸ்தோத்திரம், கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்குள்ள பொறுமையும் ஆறுதலும் நம்பிக்கை உள்ளவர்களாகும்படிக்கு முன்னே அது எழுதப்பட்டிருந்தது. அதே போல போதனையாய் எழுதப்பட்டது எனக்குள்ள எழுதப்பட்டிருக்கிறது, எனக்குள்ள எழுதப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பொறுமையும் ஆறுதலும் அவரை பிரதிபலிக்கக்கூடிய சுபாவம் அது எனக்குள்ள எழுதப்படுவதாக.
மூன்றாவது, விசுவாசம் என்ற ஒன்று எனக்குள்ளே எழுதப்பட வேண்டும். விசுவாசம் எனக்குள்ளே எழுதப்பட வேண்டும். விசுவாசம் இல்லாமல் நிச்சயமாக என்னுடைய வாழ்க்கையில நான் அவருக்கு பிரியமான அனுபவத்தை என்னால பிரதிபலிக்க முடியவே முடியாது. விசுவாசம் எனக்கு அவசியம். விசுவாசம் எனக்குள் எழுதப்படுவதாக. கண்களை மூடி தேவ சமூகத்தில் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறோம். எங்களோடு பேசின வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். கேட்ட சத்தியம் எங்களுடைய வாழ்க்கையில இன்றைக்கு இந்த மாலை வேளையில ஆண்டவரே ஸ்தோத்திரம். எழுதப்பட்டதுக்காக ஸ்தோத்திரம். எழுதப்பட்ட அனுபவத்தோடு நாங்கள் உமக்கு மகிமையான பாத்திரமாய் உம்முடைய நாமத்தை வெளிக்காட்டக்கூடிய ஒரு பாத்திரமாய் நாங்கள் இருப்பதற்கு கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்கிறபடியாலே ஸ்தோத்திரம். இந்த மாலையில் வந்த ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படி நாங்கள் மறுபடியும் உம்முடைய சமூகத்தில் கூடி வருவதற்கு சகல ஆண்டவரே வசதியும் சகல ஆண்டவரே ஸ்தோத்திரம் வழிகளையும் ஆண்டவரே எங்களுக்கு நீர் சாதகமாய் கர்த்தர் திறந்து தாரும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். சகல துதி கன மகிமையெல்லாம் உமக்கே நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுலமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.